நெஞ்சோடு கலந்தவளே, என் உயிரோடு உறைந்தவளே, எனக்காக பிறந்தவளே, என் உயிரே.
அம்மா, உனக்கு மீன் காய வைக்கணும் சொல்லியிருந்தீங்களே, இதான் எடுத்துட்டு வந்திருக்கேன். ஆ, கொண்டு வந்துட்டியம்மா, குடு. அது இப்போ வெயில் காலம்ல, நல்லா வெயில்ல காய வச்சு எடுத்து வச்சிட்டோம்னா அவ்வளோ சீக்கிரத்தில் கெடாது, இல்லைன்னா சீக்கிரமா கெட்டு போயிடும். அதுலயே இந்த அன்போட அப்பாக்கும் சரி அன்புக்கும் சரி கறி மீன் இல்லைன்னா கருவாடாவது கண்டிப்பா இருக்கணும். இல்லைன்னா சோறு தொண்டைக்கு கீழே இறங்கவே இறங்காது. அதுலயும் அன்போட அப்பா கூட பரவாயில்ல, ஒரு நேரம் சாம்பார் பொரியல்னா கூட சரின்னு சொல்லி சாப்பிட்டுக்குவாரு. ஆனா இந்த அன்பு பையன் இருக்கானே, அவனுக்கு கறி குழம்பு மீன் குழம்புன்னு தினமும் ஆக்கி கொடுத்தாலும் சாப்பிட்டுக்குவான். ஆனா ஒரு நேரம் சாம்பார் வச்சுட்டு அன்னைக்கு வீட்டு பக்கமே வரமாட்டான். அவனுக்காகவே இந்த மாதிரி கருவாடெல்லாம் வாங்கி வச்சிருக்கேன். ஒரு நேரம் சாம்பார் வச்சா கூட கருவாடு ஏதாவது வறுத்து கொடுத்தாலாவது சாப்பிடுவான். சரி, இதை கீழே வச்சோம்னா பூனை நாய் ஏதாவது எடுத்துரும். இங்க வண்டி மேல வைப்போம். கொஞ்ச நேரம் அடிக்கடி வந்து இருக்கும் பாத்துக்கணும், சரியா? ஆ சரியம்மா, நான் பாத்துக்கிறேன். ஆ சரி பின்ன நான் இங்க வைக்கிறேன், நீ கொஞ்ச நேரம் நின்று பாத்துக்க. ஆ நல்ல வெயில், ஒரு 10 நிமிஷம் இருந்தா கூட நல்லா காஞ்சிரும் போல. அம்மாடி சைலஜா, ஒரு 10 நிமிஷம் நீங்க பக்கத்துலயே நின்னா போதும், நல்லா காஞ்சிரும். காஞ்சிட்டு உள்ள எடுத்துட்டு வந்து வச்சிரு. ஆ சரிம்மா.
மா, என்னம்மா அது கண்டதெல்லாம் தூக்கி பைக் மேல வச்சிருக்கீங்க?
டேய், கண்டது இல்லடா, கருவாடு. உனக்கு ரொம்ப பிடிக்குமே.
மா, எனக்கு பிடிக்கும்னா அதை எதுக்குமா எடுத்து என் பைக் மேல வச்சிருக்கீங்க?
இலை காய வச்சிருக்கேன்டா, நல்ல வெயில் இருக்குது பாத்தியா, அதான் அப்படியே வச்சா கெட்டு போயிரும்னு கொஞ்சம் காய வச்சு வைப்போம்னு வச்சிருக்கேன்.
ஏமா, உங்களுக்கு கருவாடு காய வைக்கிறதுக்கு என்னோட காஸ்ட்லி பைக் தான் கிடைச்சிச்சாமா? இதெல்லாம் கொண்டு வந்து என் வண்டி மேல வச்சா என் வண்டியோட மரியாதை என்ன வருது?
இலை, வண்டிக்கெல்லாம் என்னலே மரியாதை இருக்கு?
இருக்குமா, என் வண்டிக்கு இருக்கு.
ஆமா, பெரிய வண்டி. இந்த வண்டியை பார்த்தாலே எனக்கு பத்திக்கிட்டு தான் வருது. நீ இப்படி கெட்டு குட்டிச்சவரா இருக்கிறதுக்கு காரணமே இந்த வண்டி தான்ல.
மா, என்னை பத்தி என்ன வேணா பேசுங்க, ஆனா என் பைக்கை பத்தி ஏதாவது பேசுனீங்க அப்புறம் நான் டென்ஷன் ஆயிருவேன் சொல்லிட்டேன்.
ஆமா, இந்த பைக் ஒண்ணு இருக்கிறதுனால தான் இப்படி பொறுப்பு இல்லாம எந்நேரம் பார்த்தாலும் இந்த வண்டியை வச்சு சுத்திக்கிட்டே கிடக்க. இந்த பைக் மட்டும் இல்லன்னு வச்சுக்க, என்னைக்கோ பொறுப்பு வந்து அந்த 48 அரியரையும் எழுதி பாஸ் பண்ணிருப்பீங்க.
ஷோ முருகா, 48 அரியர் 48 அரியர்னு இப்படி ஷைலு முன்னாடி சொல்லி என் மானத்தை வாங்குது இந்த அம்மா. முதல்ல அந்த கருமத்தை எழுதி பாஸ் பண்ணணும். மா, நான் எதை பத்தி பேசிட்டு இருக்கேன், நீங்க எதை பத்தி பேசிட்டு இருக்கீங்க? இங்க பாருங்க, இந்த மாதிரி கருவாடு கன்றாவி எல்லாம் என் பைக் மேல எல்லாம் வச்சு ஒன்னும் காய வைக்க வேண்டாம். எடுத்துட்டு போய் வேற எங்கேயாவது காய வைங்க.
டேய், வேற எங்கடா கொண்டு காய வைக்கிறது? அந்த பக்கம் வெயில் ஒண்ணும் நல்லாவே வர மாட்டேங்குது. இங்கதான் வெயில் நல்லா கரெக்டா வருது. இங்க வச்சாதான் நல்லா காயும். கருவாடு இங்கதான் காய வைக்க முடியும். உனக்கு விருப்பம் இல்லைன்னா உன் வண்டியை கொண்டு போய் நீ வேற எங்கேயாவது நிறுத்து.
என் வண்டியை கொண்டு போய் வேற எங்கேயாவது நிறுத்தவா? ஏமா, என் வண்டியை கொண்டு போய் நான் வேற எங்கம்மா நிறுத்துறது?
பழைய இரும்பு சாமா ஐயம் பித்தாளுக்கு பேர் சம்பளம். பழைய இரும்பு சாமா ஐயம் பித்தாளுக்கு பேர் சம்பளம்.
கேட்டியில, எங்கேயாவது கொண்டு போய் நிறுத்து. அப்படி நிறுத்த முடியலன்னா அந்த பேரிச்சம்பளக்காரனுக்கு போடு.
ஐயோ, ஷைலு முன்னாடி ரொம்ப இன்சல்ட் பண்ணுது இந்த அம்மா. மா, என் காஸ்ட்லி பைக்கை பார்த்தா உங்களுக்கு பேரிச்சம்பழத்துக்கு போடுற மாதிரியாமா இருக்கு?
பேச்சம்பளத்துக்கு இல்லடா, என்னைக்கோ இந்த வண்டி எடுத்து காயலாங்கடையில போட்டிருந்திருக்கணும். அது என்ன வண்டி மாதிரியா நீ ஓட்டுற? நீ காமிக்கிற குரலி வித்துக்கு அந்த வண்டிக்கெல்லாம் வாய் இருந்திருந்தா அழகுமடா. இங்க பாருடா, இவ்ளோ நாள் இந்த வண்டியை வச்சுக்கிட்டு ஊர் சுத்திக்கிட்டு திரிஞ்ச அதையெல்லாம் நான் பொறுத்துக்கிட்டேன். ஆனா இதுக்கு மேல இந்த மாதிரி சர்க்கஸ் காமிக்கிற வேலையெல்லாம் நிறுத்திட்டு இதுக்கு அப்புறமாவது கொஞ்சம் பொறுப்பா உட்காந்து படிச்சு அந்த 48 அரியர் பேப்பரை எழுதி பாஸ் பண்ற வழியை பாரு. நீ அமுதா சொன்னா என்னமோ உன் மாமா கிட்ட போய் 48 பேப்பரையும் எழுதி பாஸ் பண்ணிடுவேன்னு சொல்லிட்டு வந்தியாமா? இந்த வீரப்பெல்லாம் சும்மா சொல்லல மட்டும் இருந்தா பத்தாதுடா, அதை செயல்லையும் காமிக்கணும்.
மா, நான் செய்ய மாட்டேன்னு உங்ககிட்ட சொன்னனா? சொன்னாலும் சொல்லாட்டியும் 48 பேப்பர் எழுதி பாஸ் பண்ணத்தான் போறேன்.
அப்படி மட்டும் எழுதி பாஸ் பண்ணிடுடா, அதுக்கப்புறம் இந்த வண்டியும் ஒண்ணும் சொல்ல மாட்டேன், உன்னையும் ஒண்ணும் சொல்ல மாட்டேன். நீ என்ன குரல் வித்து வேணா காமிச்சுக்க, நான் வாயவே திறக்க மாட்டேன், போதுமா?
பாருங்கம்மா, 48 பேப்பரையும் கிளியர் பண்ணி டிகிரியை வாங்கி காட்டுறேன்.
ஏ காட்டுடா, அப்படி டிகிரியை வாங்கிட்டு வந்து கையில கொடு. அதுக்கப்புறம் உன் வண்டி மேல நான் கருவாடை காய போட மாட்டேன். ஆனா இப்ப இந்த கருவாடு இங்கதான் காயும், ஒரு 10 நிமிஷம், அதுக்கப்புறம் நான் எடுத்துறேன்.
ஆ,
மடி சைலஜா, அவன் அப்படிதான் எதானு சொல்லிக்கிட்டு இருப்பான். நீ ஒரு 10 நிமிஷத்துக்கு காஞ்சதை எடுத்துட்டு உள்ள வா. சரிம்மா. எந்தடா 48 அரியரும் எழுதி பாஸ் பண்ணணும்ல, சவால் விட்டுருக்கே, பாஸ் பண்ணிடுவியா?
என்ன மின்னல், அவங்களோட சேர்ந்துக்கிட்டு நீயும் கலாய்க்கிறல்ல?
ச்சே, கலாய்க்கலாம் இல்லடா, உன் அம்மா தான் பாவம் என்கிட்ட என் பையனும் உன்னோட குரூப் தான் எடுத்து படிச்சிருக்கான், ஆனா 48 அரியர் வச்சிருக்கு, நீ தான் எப்படியாவது அவனுக்கு கொஞ்சம் சொல்லி கொடுத்து அவனை பாஸ் பண்ண வைக்கணும்னு என்கிட்டே கேக்குறாங்க பாவம்.
அதுக்கு நீ என்ன சொன்ன?
நான் எந்த சொல்லனா, பாவம் அவங்க என்கிட்ட கேட்கும்போது முடியாதுன்னா சொல்ல முடியும். அதான் சரிம்மா நான் சொல்லி கொடுக்குறேன்னு சொன்னேன்.
ஏன் அப்படியா சொன்ன?
அது அவங்க கேட்டதுக்காக சும்மா விளையாட்டுக்கு சொன்னேன்.
ஆனா நான் சீரியஸா சொல்றேன் மின்னல், அந்த 48 பேப்பரையும் உன் கூட உட்காந்து படிச்சுதான் கிளியர் பண்ணலான் இருக்கேன்.
ஐயடா, அதுக்கு நான் உனக்கு சொல்லி கொடுத்தாதானே, நான் எல்லாம் ஒன்றும் உனக்கு சொல்லி தர மாட்டேன்.
சொல்லித்தர மாட்ட?
மாட்டேன்.
நீ சொல்லி தருவ மின்னல், எனக்காக இல்லைனாலும் என் அம்மாவுக்காகவாவது நீ எனக்கு சொல்லி தருவ. என்ன இப்ப மாட்டேன்னு சொல்லு?
அது
நீ மாட்டேன்னு சொல்ல மாட்ட. நம்ம சேர்ந்து படிச்சு அரியர் எல்லாம் கிளியர் பண்ணலாம். சரி, சேர்ந்து படிக்கிறது அப்புறம் பாத்துக்கலாம். அதுக்கு முன்னாடி டைரியில 3வது பக்கத்தை படிச்சியா?
இல்ல, படிக்கல.
ஏன் படிக்கல? நீ தான் 2வது பக்கத்தை படிச்சுட்டு இதுக்கப்புறம் அந்த டைரியை படிக்கிறதுக்கு சம்மதம்னு சொன்னியே, அப்புறம் ஏன் படிக்கல?
அது வந்து உன்னோட ரெண்டாவது பக்கத்திலிருந்தே இன்னும் நான் வெளியில வரல அன்பு. இப்ப கூட என்னால உன்னை ஏத்துக்க முடியுமான்னு தெரியல. ஆனா நீ அந்த ரெண்டாவது பக்கத்துல எழுதின விஷயம் எனக்கு ரொம்ப டச்சிங்கா இருந்தது.
அதுலயும் அந்த போட்டோ எனக்கு என்னால் அதை மறக்கவே முடியல அன்பு. என் அப்பா நான் சின்ன வயசா இருக்கும்போதே இறந்துட்டாரு. அதுக்கப்புறம் நான் பெரிய பொண்ணானதுக்கப்புறம் என் அப்பாவோட நின்று ஒரு ஃபோட்டோ எடுக்க முடியுமா, இல்லை அப்படி எடுத்தா அது எப்படி இருக்கும், இப்படிலாம் நீ யோசிச்சது கூட கிடையாது. பக்ஷே நீ என்னோட கல்யாண ஃபோட்டோவில் என் அம்மாவையும் அப்பாவையும் கொண்டு வந்திருக்க. அதை பார்த்தப்போ எனக்கு சங்கடப்படணுமா சந்தோஷப்படணுமான்னு கூட தெரியல. உன்னை கல்யாணம் பண்ணிக்கிற அளவுக்கு என் மனசு மாறுமான்னு எனக்கு இப்பவும் தெரியல. ஆனா அந்த போட்டோவில் என் அம்மா அப்பாவை பார்க்கும்போது என்னமோ தெரியல, எனக்கு மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏதோ என் அம்மா அப்பாவை திரும்பவும் நான் இப்ப பார்த்தா எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்குமோ அந்த மாதிரி இருக்கு. அந்த சந்தோஷத்தை எனக்கு நீ தான் கொடுத்த. அதுக்காக தான் உனக்காக நான் அந்த டைரியை ஃபுல்லாக படிக்கிறேன்னு உன்கிட்ட சொன்னேன். டைரியை படிக்கிறது மட்டும் இல்லை, எனக்கு அந்த சந்தோஷத்தை கொடுத்த உனக்கு நானும் ஒன்று கொடுக்கணும்னு நினைக்கிறேன்.
ஆ, எப்போ நம்ம தானே அவளுக்கு கொடுப்போம், இவன் நமக்கு கொடுக்கணுங்கிறா. டேய் அன்பு, சாதிச்சிட்டடா. ஐயோ, நம்ம கொடுக்கும்போது கூட தைரியம் இருக்கும், ஆனா இவ கொடுக்குறேன்னு சொல்லும்போது ஒரு மாதிரி பதட்டமா இருக்கே. ஏ இரு, நீ குடுக்கறேன்னு சொன்னது கன்னத்துல இல்லையே.
எந்த?
ஐ மீன், நீ குடுக்கறேன்னு சொன்னது அன்னைக்கு கன்னத்துல ஒண்ணு விட்டியே, அந்த மாதிரி இல்லையே.
ஐயோ எடா, அந்த போட்டோவை பார்க்கும்போது எனக்கு சந்தோஷமா இருக்குன்னு சொல்லிட்டு இருக்கேன். அப்புறம் எதுக்குடா நான் உன்னை அடிக்கணும்?
அப்போ அது இல்லல்ல, அப்பனா ஓகே குடு. ஐயோ, இவ குடுக்கறேன்னும் போது நெஞ்செல்லாம் படபடன்னு அடிக்குதே. சரி, பேசாம கண்ணு முடிக்கலாம்.
உனக்கு பிடிச்சிருக்கா அன்பு?
என்ன ஒண்ணுமே குடுக்கல புடிச்சிருக்கான்னு கேக்குறா? ஏய், ஒண்ணுமே குடுக்கல அதுக்குள்ள புடிச்சிருக்கான்னு கேக்குற?
ஐயோ, நீ கண்ணை திறந்தா தானே கொடுக்க முடியும். இந்தா.
என்னது இது?
சக்கரை பொங்கல். உனக்கு சக்கரை பொங்கல்னா ரொம்ப பிடிக்கும்னு உன் அம்மா சொன்னாங்க, அதான் உனக்காக சக்கரை பொங்கல் பண்ணேன். இந்தா சாப்பிடு.
இதை தான் குடுக்கறேன்னு சொன்னியா?
அதே வேறெந்தா?
நான் வேற என்னெல்லாமோ நினைச்சனே. சரி, எதுவுமே கொடுக்க மாட்டேன்னு சொன்னவ இப்ப சக்கரை பொங்கலாவது கொடுக்குறாளே, அதுவே பெரிய விஷயம்தான். சரி, எனக்கு பிடிக்கும்னு சக்கரை பொங்கலெல்லாம் பண்ணியிருக்க, அப்போ என் மேல?
ஒன்றும் இல்லை. இப்பவும் சொல்றேன், என்னோட அம்மா அப்பாவை போட்டோவை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அதுக்கு உனக்கு ஏதாவது கொடுக்கணும்னு நினைச்சேன். அதுக்காக தான் உனக்கு சக்கரை பொங்கல் பண்ணேன். மற்றபடி நீ நினைக்கிற மாதிரி எதுவும் இல்லை.
சரி, எனக்காக சக்கரை பொங்கலாவது பண்ணியிருக்கியே, அதுவே போதும், குடு. ஆமா, உனக்கு தான் சமைக்கவே தெரியாதுன்னு சொன்னியே, அப்புறம் சக்கரை பொங்கல் மட்டும் எப்படி பண்ண?
அது உன் அம்மா கிட்ட எப்படி பண்ணணும்னு கேட்டு தான் பண்ணேன்.
ஓ, அம்மா கிட்ட கேட்டு பண்ணியா? அப்ப நல்லா தான் இருக்கும், நம்பி சாப்பிடலாம், குடு.
എങ്ങനെയുണ്ട്?
நல்லா தான் இருக்கு. ஆனா என்ன கொஞ்சம் சக்கரை பத்தல.
சக்கரை பத்தலையா? இல்லையே, நிறைய சக்கரை போட்டனே.
போட்டியா? எங்க? இனிப்பாவே இல்லையே.
എന്താടാ പറയുന്നത്? நிறைய சக்கரை போட்டேன், அப்புறம் நானும் டேஸ்ட் பண்ணி பார்த்தனே, இனிப்பாதான் இருந்தது.
அப்ப நான் என்ன பொய்யா சொல்றேன்? கொஞ்சம் கூட இனிப்பாவே இல்ல, சக்கரையே பத்தல. நீ வேணா சாப்பிட்டு பாரு.
இவன் എന്താ പറയുന്നത്? சரி, இது ഞാൻ சாப்பிட்டு பார்க்கறேன். ஏடா இவ்ளோ சக்கரை இருக்கு இல்லைன்னு சொல்ற?
இருக்கா? எங்க குடு. ஆமா, சக்கரை இருக்கு.
ஏடா ஃப்ராடே.
ஏ மின்னல், அப்படி பார்க்காத. உண்மையாவே முன்னால சக்கரை இல்ல, இப்பதான் சக்கரை இருக்கு.
போடா ஃப்ராடே, உன்னை பத்தி எனக்கு தெரியாது. പക്ഷെ ഇതൊക്കെ പഴയ ടെക്നിക്.
ஆமால்ல, பழைய டெக்னிக்ல. ஆனா என்கிட்ட புதுசா ஒரு டெக்னிக் இருக்கு, பாக்குறியா?
എന്ത്?
காட்டுறேன்.
அது நம்ம மீனுக்குட்டி. யாராது என் மீனுக்குட்டி எல்லாத்தையும் தூக்கி வெளியே போட்டது? அடிக்கிற வெயில்ல என் மீனுக்குட்டிங்கெல்லாம் கருத்து போயிடாது. நீங்க ஒண்ணும் கவலைப்படாதீங்கடி செல்லம். அதான் இந்த ஆவாரம் பூ வந்துட்டேன்ல, உங்களை எல்லாம் பத்திரமா எடுத்துட்டு போய் பாத்துக்கறேன். ஐயோ, இந்த வித்தக்காரன் வேற இருக்கானே, எப்படி இவனை ஏமாத்தி கொண்டு போறது?
ஹே மின்னலே, ஹே மின்னலே.
அது சரி, வித்தக்காரன் அந்த ஓமன குட்டியை கரெக்ட் பண்றதுல எங்க இந்த மீன் குட்டியை கவனிக்க போறான்? இந்த எல்லா மீன் குட்டியும் இந்த ஆவாரம் பூக்கு மட்டும்தான். வித்தக்காரன் வித்த காட்டி முடிக்கிறதுக்குள்ள தட்டோட இழுத்துட்டு ஓடிடுது ஆவாரம் பூ.
என்ன மின்னல், இப்ப சக்கரை கரெக்டா இருக்குல்ல? சக்கரை பொங்கல் எப்படி இருக்குன்னு கேட்டியே, சூப்பரா இருக்கு மின்னல்.
அப்படியே இந்த பாயசமும் எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்க மாமா.
ஐயோ, இவளா? இவ எங்க இங்க?
என்ன மாமா அப்படி பாக்குறீங்க?
மாமாவா? ஏம்மா, இப்பதான் ஒரு வழியா கரெக்ட் பண்ணிட்டேன்னு நினைச்சேன், அதுக்குள்ள வந்து முடிச்சு விட்டியேம்மா.
என்ன மாமான்னு கூப்பிடுறேன்னு பாக்குறீங்களா? அது என் அம்மா தான் சொன்னாங்க, இன்னும் 2 மாசத்துல கல்யாணம் ஆக போகுது, அதனால இதுக்கப்புறம் பேர் சொல்லியெல்லாம் கூப்பிடக்கூடாதுன்னு மாமான்னு கூப்பிடணும்னு சொன்னாங்க. அதான் நான் மாமான்னு கூப்பிடுறது உங்களுக்கு பிடிச்சிருக்கா?
ஐயோ, இப்ப என்ன சொல்றதுன்னு வேற தெரியலையே. இப்ப இவகிட்ட ஏதாவது சொன்னா வீட்டுல வேற சொல்லிருவா. ஏற்கனவே என் மாமா என் மேல செம்ம காண்டில் இருக்கான். ஐயோ, இப்ப என்ன பண்றது? ஐயோ, இவ வேற பாக்குறாளே. ஷைலோ, நீ உள்ள போ, நான் வரேன்.
എന്തേ, എനിക്കിവിടെ നിൽക്കാൻ പറ്റില്ലേ? உங்களுக்கு அவ்வளோ கஷ்டமா இருந்தா நீங்க உள்ள போங்க.
ரைட்டு, இப்பதான் ஒரு வழியா கஷ்டப்பட்டு இறக்குன, திரும்பவும் ஏறிட்டா. எல்லாத்துக்கும் காரணம் இவள.
மாமா, உங்களுக்காக பால் பாயசம் செஞ்சு கொண்டு வந்திருக்கேன். எதுக்குன்னு கேட்க மாட்டீங்களா?
எதுக்கு? என் லவ்ல பால் ஊத்துறதுக்கு தானே.
என்ன மாமா, அன்னைக்கு ரொம்ப நல்லா பேசுனீங்க, இன்னைக்கு எதுவுமே பேச மாட்டேங்கிறீங்க. ஓ, கல்யாணத்துக்கு இன்னும் 2 மாசம்தான் இருக்குன்னு நினைக்கும் போது ஒரு மாதிரி பதட்டமா இருக்கா? எனக்கும் அப்படிதான் இருக்கு. சரி, பால் பாயசம் எதுக்குன்னு நானே சொல்லிடுறேன். இன்னைக்கு என்னோட பிறந்த நாள், அதனால தான் என் கையாலேயே உங்களுக்கு பால் பாயசம் செஞ்சு கொண்டு வந்திருக்கேன். சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க மாமா. எடா, நீ முதல்ல இப்ப அந்த பாயசத்தை எடுத்து வாயில வச்சு அதோட நின்ன கொல்லு ஞானு. எந்தாடா பாயசம் சாப்பிட போறியா?
அது கொஞ்சமா. இல்ல இல்ல வேண்டாம்.
இல்ல, பாயசம் சாப்பிட்டுக்கோ. ஆனா ஒண்ணு, இப்ப நீ அந்த பாயசத்தை சாப்பிட்டா அதுக்கப்புறம் உனக்கு கடைசி வரைக்கும் இந்த சக்கரை பொங்கல் கிடைக்கவே கிடைக்காது. இந்தாங்க மாமா, சக்கரை பொங்கலை விட பாயசம் தான் இனிப்பா இருக்கும், சாப்பிட்டு பாருங்க. சக்கரை பொங்கல் வேணும் பாயசம் வேணும்னு நீயே முடிவு பண்ணிக்கோ.
ஐயோ முருகா, இப்ப என்ன பண்ணுவேன்? பாயசத்தை சாப்பிட்டா சக்கரை பொங்கல் கிடைக்காது. சக்கரை பொங்கல் போதும் பாயசம் வேண்டாம்னு சொன்னா இவ வீட்டுல மாட்டி விட்டுருவா. ஐயோ முருகா, இப்ப நான் என்ன பண்ணுவேன்?
இழந்த பழம் இழந்த பழம் உனக்குத்தான், செக்க செவந்த பழம் செவந்த பழம் உனக்குத்தான், குங்கும பூவும் குங்கும பூவும் உனக்குத்தான், இந்த கொஞ்சம் புறாவும் கொஞ்சம் புறாவும் உனக்குத்தான், பால் பழம் உனக்குத்தான், பாயாசமும் உனக்குத்தான், சந்தனம் உனக்குத்தான், சக்கரை பொங்கல் உனக்குத்தான்.
முருகா காப்பாத்த இத முடிஞ்ச மலையேத்த, கந்த காப்பாத்த இத கட்டி கை மாத்த.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயமா நலமா இருப்பீங்கன்னு நம்புறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம வீடியோவுக்கு ஒரு லைக் போடுங்க.
வீடியோ பத்தின கருத்தை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.
வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க.
சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. பாப்பா, உங்களை பார்க்க நாளைக்கு வரேன். பை.